ரிஷபராசி ஜூலை மாத பலன்கள் 2024. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். பிறருக்கு இரக்கப்பட்டு தான் சம்பாதித்த பொருளையெல்லாம் தாராளமாக கொடுத்து உதவும் தன்மையுடையவர்களே, எதிரிகளை துவம்சம் செய்பவர்களே, தாய் தந்தையரை காப்பவர்களே, பழி பாவத்திற்கு அஞ்சுபவர்களே, உணவு பிரியர்களே, கலைகளில் அதிக நாட்டம் உடையவர்களே. நிறைய பணத்தை சம்பாதிப்பதும் நீங்கள்தான். அதே சமயம் அந்த பணத்தை உல்லாசமாக செலவு செய்பவர்களும் நீங்கள்தான். 24வது வருடம் ஜூலை மாதத்தில் நவகிரகங்கள் உங்களுக்கு தரும் கோச்சார பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல ஜூலை மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். சூரியன் மாத முற்பகுதியில் மூன்றாம் வீடான மிதுனத்திலும் மாத பிற்பகுதியில் நான்காம் வீடான கடகத்திலும் இருப்பார். ராசிநாதன் சுக்கிரன் ஜூலை 4ஆம் தேதி முதல் கடகராசியில் இருப்பார். ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்குரிய புதன் மாத பிற்பகுதியில் கடகத்தில் இருப்பார். ராசியில் குரு இருக்கிறார். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது, 10ஆம் வீட்டில் சனி, 11ஆம் வீட்டில் ராகு, 12ஆம் வீட்டில் செவ்வாய் என கிரகங்கள் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு யோககாரகன் சனி தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழிலில் மேம்பாடு அடைவீர்கள். தொழிலில் விரிவாக்கம் செய்வீர்கள். சனிக்கு ஜீவனகாரகன் என்றும் கர்மகாரகன் என்றும் பெயர். தொழிலுக்கு அதிபதியான சனி கும்பத்தில் ஆட்சி பெற்று இருப்பதால் இந்த மாதத்தில் செய்யும் தொழிலில் உங்களுக்கென தனி முத்திரையை பதிக்கப் போகிறீர்கள். வேலையில் இருக்கின்ற ரிஷபராசினருக்கு பணி உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும். தற்காலிகமாக பணிபுரியும் ரிஷபராசினருக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி குழப்பமான சூழ்நிலையில் இருந்த ரிஷபராசினருக்கு ஒரு தெளிவான வேலை அல்லது தொழில் அமைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை தொடங்குவீர்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கும்பம் அல்லது மிதுனம் அல்லது துலாம் ராசியில் குரு இருந்திருக்குமானால் கும்பத்தில் உள்ள சனி உங்களை அதிக உயரத்திற்கு, அதாவது தற்போது கும்பத்தில் இருக்கின்ற சனி உங்களை அதிக உயரத்திற்கு கொண்டு செல்வார். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்துவிடும். பணவரவுக்கு குறைவு இருக்காது. உங்கள் ஜென்ம ராசியில் குரு இருப்பதாய் தீய பலன் நடக்கும். அதனால் ஜென்ம குரு தொல்லை தருவார் என்று நினைத்து விடாதீர்கள். வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ நீங்கள் தற்போது இருக்கின்ற ஊரை விட்டு வேறு ஊருக்கு சென்று அங்கே தங்கி வாழ வேண்டிய சூழ்நிலையை இந்த ஜென்ம குரு தருவார்.
ஆகவே இடமாற்றம் என்பது நன்மையான விஷயங்களுக்கு நடக்கப் போகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் ரிஷபத்தில் சனி இருந்தால் அல்லது கன்னியில் சனி இருந்தால் அல்லது மகரத்தில் சனி இருந்தால் தற்போது அதாவது கோச்சார குரு ரிஷபத்தில் இருக்கிறார். அவர் அந்த சனியோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய தொழிலை உயர்த்தி, பொருளாதாரத்தை உயர்த்தி, உங்கள் செல்வாக்கையும் உயர்த்தி உங்களை சந்தோஷப்படுத்துவார். குரு உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் வீடுகளுக்கு உரியவர். அவர் பார்வையால் ராசிக்கு 5, 7, 9 ஆகிய வீடுகள் பலம் பெறுகின்றன. பூர்வீக வழியில் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திருமணம் சம்பந்தமான நிகழ்வுகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறப் போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைத்தல், மகான்களின் தரிசனம் கிடைத்தல், குலதெய்வ வழிபாடு, தந்தை மூலம் ஆதாயம் என பல வகையிலும் உங்களுக்கு குரு நன்மைகளை கொடுப்பார். சூரியன் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான சுகஸ்தானத்திற்கு உரியவர். அவர் ஜூலை மாத முற்பகுதியில் மிதுனத்தில் இருப்பதால் அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நன்மைகளை தருவார். அரசாங்க பணிகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அவர்களுக்கு தேவையான ஜீப், கார் போன்ற வாகனங்கள் அரசாங்கத்தால் வழங்கப்படும். அரசு அதிகாரிகள் தங்குவதற்கேற்ப சொகுசு வீடுகள் ரிஷபராசியினருக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் 3ஆம் வீடான கடகத்திற்கு செல்வதால் உங்கள் தந்தையுடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அடிக்கடி பயணங்கள் செய்வதால் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அதே சமயம் உங்கள் வீரம், விவேகம், வீரியம் இவையெல்லாம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரியவர். விவசாய நிலங்களை விற்பனை செய்வதன் மூலமாகவோ அல்லது விவசாய நிலங்களின் விற்பனையில் ஈடுபடுவதன் மூலமாகவோ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ரிஷபராசி ஆண்களுக்கு மனைவியின் மூலமும் பெண்களுக்கு கணவன் மூலமும் அதிக வருமானம் மற்றும் அதிக செலவுகள் மாத முற்பகுதியில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் உங்கள் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் உடலில் காய்ச்சல் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். மருத்துவ செலவுகளும் ஏற்படும். புதன் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் வீடுகளுக்கு உரியவர். ராசிக்கு 3இல் இருப்பதால் பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். பிள்ளைகளின் கல்வி சிறப்பாக அமையும். ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு குழந்தை பிறப்பதில் சிக்கல்கள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மையை தரும். ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு இருப்பது அற்புதமான அமைப்பு. பல மடங்கு உங்கள் பொருளாதாரம் உயரும். மாற்று மதத்தினர் மூலம் வெற்றிகளை குவிப்பீர்கள். தொட்டது அனைத்தும் துலங்கும். வெற்றி உங்களுக்கே. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.